Ayush TV நேயர்களுக்கு வணக்கம். Panchakarma பற்றி பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அந்த பஞ்சகர்மானா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வமனம். வமனம்னா வாந்தி எடுத்தல். ஒரு மருந்தை குடித்து அந்த மருந்தை வந்து எந்த தோஷத்துக்காக உடம்புல என்ன மாற்றம் ஏற்படுறதுக்காக கொடுக்குறோங்கிறத டிசைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபார்முலேட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த மருந்து ஃபுல் ஆகண்ட பரியந்தம் கழுத்து மட்டும் குடிக்கணும். குடித்து வாந்தி எடுக்க வைக்கிறது. இது பர்பஸ்ஃபுல்லாக ஒரு வியாதியானது குணமாகறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கு முன்னாடி உடம்பை தயார்படுத்தணும். அதுக்கு பூர்வ ரூபம் அப்படின்னு, அதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா, இப்போ வீடியோவே எடுக்கிறோன்னாக்க அதுக்கு கேமராவை தயார்படுத்தணும். எப்படி நம்ம அதை செய்கிறோம், என்ன ப்ரொசீஜர் இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு விஷயம் செய்கிறோன்னா அதுக்கு முன்னாடி அந்த உடம்பை தயார்படுத்துறதுங்கிறது. அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி மருந்து கொடுத்தோன்னாக்க நல்லா வாந்தி எடுப்பாங்க. வாந்தி எடுக்க எடுக்க நிறையா விஷயங்கள் உடம்புல உள்ள கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியில் வரும். நிறையா டாக்ஸின்ஸ் இருக்கும், அந்த டாக்ஸின்லாம் வெளியில் வரும். அப்போது ஸ்கின் டிசீஸ், இது எதுக்கெல்லாம் பண்ணுவோன்னா ஸ்கின் டிசீஸ்க்கு உடம்பு ஃபுல்லாக சோரியாசிஸ் இருக்குது, உடம்பு ஃபுல்லாக எக்ஸிமா இருக்குது, எக்கச்சக்கமாக நாட்பட்ட வியாதி அப்படின்னாக்க இந்த மாதிரி வமனம், அதாவது வாந்தி எடுத்தல் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டை பண்ணலாம். இது நிறையா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நர்ஸு ஒருத்தவங்க டைவர்ஸே பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற ஒரு நிலமையில வந்தாங்க. ஒரே ஒரு நாள் தான், ஒரு வாரம் மெடிசன் கொடுத்துட்டு அந்த ஒரு நாளில் நல்லா வமனம், இந்த வாந்தி எடுக்கிற ட்ரீட்மெண்ட் பண்ணின உடனே அந்த மொமெண்ட் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கே கான்ஃபிடன்ஸ் கிடச்சி அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க அவங்க வீட்டில். அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் ஆனது நம்ம கண் முன்னாடி தெரியும் அப்படிங்கிறது தான். அடுத்தது விரேச்சனம். விரேச்சனம்ங்கிறது பேதிக்கு கொடுக்கறது. நம்ம பழங்காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி விளக்கெண்ணெய் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கிளம்புற எந்திரிச்சாக்க விளக்கெண்ணெய் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நல்லா வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடுன்னு சொல்லுவாங்க. ஒரு கூடவே ஒரு கஷாயத்தில் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். உடம்புக்கு எண்ணெயை தேய்ச்சி விட்ருவாங்க முத நாளைக்கு. இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் நல்லா 4-5 வாட்டி 10 வாட்டி பேதிக்கு போகும். லூஸ் மோஷன் ஆகும் பேதிக்கு போகிறதுன்னா. ஒரு 10 வாட்டிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா சரி ஓகே எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நடுப்புற வெறும் தண்ணி மட்டும்தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. போச்சுன்னாக்க சரி வா அப்படின்னு குளிச்சுட்டு வர சொல்லிட்டு நல்லா ரசம் சாதம் கொடுப்பாங்க. ரசம் சாதம் கொடுத்துட்டு மறுநாளைக்கு வந்து நல்லா கபகபான்னு பசிக்கும். அன்றைக்கி நைட்டும் சரி காலம்பரையும் மறுநாளைக்கும் சரி. அதுக்கப்புறம் பசியெல்லாம் சரியாயிடும், நார்மலாக ஆகிடும் பசங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கமானது நமக்கு இருந்தது. ஏன் இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இதுலேயுமே உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியேறிடும். இப்போது அடிக்கடி கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, எதுக்கழிச்சு வருது, சாப்பிட்ட சாப்பாடு ஜெரிக்காமல் இருக்குது, கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இந்த விரேச்சனம் ஒரு நாளைக்கு பேதிக்கு எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். சரி, நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி நம்ம எப்படி போய் பேதிக்கு எடுத்துக்கிறது அப்படின்னு நமக்கு ஒரு கொஷின் வரும் மனசில். ரொம்ப சிம்பிளாக விளக்கெண்ணெய், நம்ம வீட்டில் விளக்கெண்ணெய் இருக்கும். அந்த விளக்கெண்ணெயை சின்னதாக ஒரு வெந்தயமோ இல்லை ஜீரகமோ போட்டு கஷாயமாக போட்டு அதில் ஒரு 20 ml கஷாயம் அந்த விளக்கெண்ணெயை விட்டு குடித்தோன்னாக்க நல்லா 4 வாட்டி போகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய தெம்புக்கு நமக்கு 4 வாட்டி போனாலே ரொம்ப அதிகம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உடம்பு அப்பப்போ டீடாக்ஸ் பண்ணிக்கும். எப்போவுமே உடம்புக்கு நெய்ப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதனால் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாட்பட்ட வியாதி திடீர் திடீர்னு எக்கச்சக்கமாக என்னென்னவோ பிரச்சனைகள்லாம் வருது. ஒரு நாளைக்கு வந்து மூச்சு விட முடியலங்கிறாங்க, ஒரு நாளைக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி ஒரு தொடர்பே இல்லாமல் நமக்கு வந்து அங்கங்கே ஏதோ வியாதி வந்துட்டே இருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி பேதிக்கு எடுத்துக்கிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உடம்புல உள்ள வாயுவானது நல்லா பிரிஞ்சு போயிடும். அட் the same time உடம்பும் ஸ்டேபிள் ஆகும். அடுத்தது நஸ்யம். நஸ்யம்ங்கிறது மூக்கில் எண்ணெய் விடுறது. அது ரொம்ப பெரிய ஒரு எஃபெக்ட். மூக்கில் எண்ணெய் விடலாமா அப்படின்னு கேட்டால் இது ஒரு பெரிய பஞ்சகர்மால ஒன் ஆஃப் the main treatment நஸ்யம் தான். அப்படின்னா அதுக்கு என்ன எஃபெக்ட் அப்படின்னு கேட்டோம்னா முதல்ல தலைவலி குறையும், மூளை ஒழுங்காக வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அப்பர் பார்ட் ஷோல்டருக்கு மேலே உள்ள பகுதி அத்தனையுமே பலம் கிடைக்கும் மூக்கில் எண்ணெய் விட்டோம்னாக்க. ஏன்னா டைரெக்டாக மூக்குலேருந்து ஃபுல்லாக இந்த பார்ட் மொத்தமுமே சைனஸ் ஏரியா வழியாக பிரெயினுக்கு அப்சார்ப் பண்ண போகும் அந்த எண்ணெயானது. அதுக்குன்னு காலங்கள் உண்டு, அதுக்குன்னு நிறையா டைப்ஸ் இருக்குது. பொடி வச்சு பண்ணலாம், இல்லைன்னா எண்ணெய் வச்சு பண்ணலாம், இல்லை நெய் வச்சு பண்ணலாம். அந்தந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணலாம் நசியம்ங்கிற ஒரு விஷயத்த. நாட்பட்ட தலைவலி இருக்குது, எனக்கு எப்போ பாரு ஒத்த தலைவலி வருது, எனக்கு எப்போ பாரு வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி தலைவலி வருது, அப்படி எனக்கு பீரியட்ஸ்லாம் ரெகுலராகவே இல்லை, எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி இர்ரெகுலராக எக்கச்சக்கமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே நசியம் பண்ணினாக்க அத்தனை ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸும் ரெகுலேட் ஆகும். ஏன்னா அது தைராய்டை போய் நல்லா ஊக்குவிக்கும், நான் ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தெம்பு கொடுக்கும் நசியமானது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நம்மளோட டெய்லி ரொட்டீன்லேயே வந்துடுது. டெய்லியில் எப்படி நம்ம வந்து தூங்கி எழுந்தாக்கா ப்ரஷ் பண்ணி தண்ணி குடிச்சு இந்த விஷயம்லாம் செய்கிறோமோ அந்த மாதிரி டெய்லி ரொட்டீனில் நசியம் வந்துடுது. நசியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது இதுதான் காரணமே நம்ம சொல்கிறது. ஸோ ரொம்ப பெரிய பெரிய ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ்லாம் கூட இன்றைக்கி நசியம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தினாலையும் இந்த ஒன் ஆஃப் the பஞ்சகர்மாவாக எதுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னா இதுதான் ரீசன், சரியாக போயிடுது அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். அடுத்தது வஸ்தி. வஸ்திங்கிறது அர்த்த சிகிச்சா.
வஸ்திங்கிறது ஆயில் வச்சு எனிமா, ஆயில், கஷாயம் அப்படின்னு நெய் அப்படின்னு பல ரூபத்தில் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி எனிமாவாக கொடுக்கறது. நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு அத்தனையுமே எல்லாமே இன்டெஸ்டைனில் தான் டைஜஸ்ட் ஆகி அப்சார்ப்ஷன் ஆகும். டைஜஷன் ஆகி அப்சார்ப்ஷன் ஆகும். அந்த அப்சார்ப்ஷன் ஆனது டைரெக்டாக டு the இன்டெஸ்டைனுக்கே நம்ம ஆயிலை கொடுக்கும் போது செல் லெவல் வரைக்கும் அது போய் அப்சார்ப் ஆகும். செல் லெவலில் அப்சார்ப் ஆச்சு அப்படின்னாக்க அது அத்தனையுமே புத்துயிர் கிடைக்கும் செல்ஸ் எல்லாத்துக்குமே. அப்போது எல்லா கரெக்ஷன்ஸும் அது பண்ணிக்கும். செல்ஸே ரிப்பேர் ஆன செல் கூட ஆட்டோமேட்டிக்காக வந்து நார்மலுக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லா வஸ்துக்கும் ஒரு பூட்டு ஆனது ஸ்டக் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ட்ராப் விட்டு அதை நம்ம புத்துயிற்சி கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் செல்ஸ் கூட டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அதுக்கு நீர் சத்தும் எண்ணெய் சத்தும் சேர்ந்ததுனாலே போதும், அது ரிப்பேர் ஆகிக்கும் தன்னால். உடம்பு வந்து அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு விஷயம். நம்ம என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்க கூட முடியாத அளவில் அந்த செல்ஸ் ஆனது ரெஜுவனேட் ஆகும். புத்துயிர் ஊட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக எல்லா சமயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ வஸ்தியானது பாதி வியாதியை நம்ம வஸ்தி கொடுக்கும் போதே சரி பண்ணிடுவோம். அந்த மாதிரி நமக்கு ரூட் காஸ்லேயே அது போய் நம்ம சரி பண்ணுறதுனால தான் வஸ்தி வந்து அர்த்த சிகிச்சா அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது ரத்த மோக்ஷணம், பிளட் லெட்டிங் தெராப்பி அப்படின்ட்டு. அது ஜென்ரலாக அட்டைப்பூச்சி வச்சு பண்ணலாம், இல்லை பிளட் லெட்டிங்காக கட் பண்ணியும் பண்ணலாம், இல்லைனாக்க அலாபு அப்படின்னு ஒரு விதமாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, அதை வச்சும் பண்ணலாம். அந்த மாதிரி பல வகைகள் உண்டு ரத்த மோக்ஷணத்தில். இந்த மாதிரி ரொம்ப நாட்பட்ட வியாதிகளான வாத்த ரத்தம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அதுக்கெல்லாமும் பண்ணலாம், வெரிகோஸ் வெயின் அந்த மாதிரி எல்லாமும் பண்ணலாம். ஸோ ரொம்ப காமனாக என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்கும் அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ரத்த மோக்ஷணம் அப்படிங்கிறது பண்ணலாம். ரொம்ப வலி இருந்தது அப்படின்னாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பஞ்சகர்மா அப்படிங்கிறது ஆயுர்வேதத்தில் இதுதான். இந்த பஞ்சகர்மாவை நம்ம நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழறதுக்கு இதை செஞ்சு நல்ல ஆரோக்கியம் பெறுவோம். வணக்கம்.